ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் இரண்டாம் பகுதி பார்த்துட்டு வரோம். திருவிடைமருதூர் 99:3. போன பதிவில் 1 2 பார்த்தோம், இது 3. மருந்தவன் வானவர் தானவர்க்கும் பெருந்தகை பிறவி ஒணாடுறவுமானான் அருந்தவ முனிவரோடால் நிழற்கீழ் இருந்தவன் வளநகர் இடைமருதே. உடலுக்கும் உள்ளத்திற்கும் அருந்தானவன் தேவர்கள் அசுரர்கள் பிறப்பை நிறுத்தும் பெருமாள். அவன் சனகாதி முனிவர்களுக்கு அருகே கல்லால மரத்தில் இருப்பது இடைமருதே. தோற்றவன் கேடவன் துணை முளையால் கூற்றவன் கொல் புலி தோல் அசைத்த நீற்றவன் நிறைப்புனல் நீர் சடைமேல் ஏற்றவன் வளநகர் இடைமருதே. அனைத்தையும் படைத்தவன் அழிப்பவன் உமையொரு பாகனாக விளங்குபவன் புலியின் தோலை ஆடையாக போர்த்தியவன் திருநீறு பூசியவன் கங்கையை சடையில் விளங்குபவன் இப்பிரான் இருப்பது இடைமருதே ஆகும். படையுடை மழுவினான் பால் வெண்ணீற்றன் நடைநவுள் ஏற்றினான் ஞாலமெல்லாம் முடைத்தலை இடுபலி கொண்டுழல்வான் இடைமருதினி துறையம் இறையே. மழுப்படையை கொண்டவன் திருநீரே அணிந்தவன் காளை வாகனன் கபாலம் ஏந்தி பிச்சை எடுப்பவன் இப்பிரான் இடமாக கொண்டு உறைவது இடைமருதே ஆகும். பனைமுளை உமையொரு பங்காளன் என்னார் துணைமதில் மூன்றையும் சுடரில் மூழ்க கனை துறந்தடு திரர் காலற் செற்ற இணையிலி வளநகர் இடைமருதே. உமையொரு பாகம் கொண்டவன் முப்புறத்தை எரித்து சாம்பலாக்கியவன் கூற்றவனை அழித்தவன் அவன் இணையில்லா நகரான இடைமருதூரில் வீற்றிருக்கிறான். பொழிலவன் புயலவன் புயலிக்கும் தொழிலவன் துயரவன் துயரக் கற்றும் கழலவன் கரியுரு போர்த்து கந்தெழில்வன் வளநகர் இடைமருதே. பொழிற்சோலையாகவும் மேகமாகவும் அதனை இயக்கும் தொழில் கொண்டவனால் சுழல்பவனாகவும் யானையின் தோலை போர்த்தியவனாகவும் அவன் வளமிகுந்த நகரான இடைமருதில் உறைகின்றான். நிறையவன் புனலோடு மதியம் வைத்த பொறையவன் புகழவன் புகழ நின்ற மறையவன் மறிகடல் நஞ்சையுண்ட இறையவன் வளநகர் இடைமருதே. நிலையுடையவன் கங்கையையும் சந்திரனையும் அணிந்தவர் மறையாக விளங்குபவன் ஆலகால நஞ்சை உண்டவன் அந்த பிரான் வீற்றிருப்பது இடைமருதே ஆகும். நனிவளர் மதியோடு நாகம் வைத்த பனிமலர் கொன்றையும் படர்சடையன் முனிவரோடு அமரர்கள் முறை வணங்க இனிதுறை வளநகர் இடைமருதே. பிறையையும் மதியையும் பாம்பையும் கொன்றை மலரையும் சடையில் கொண்ட எம்பிரான் முனிவர்களும் தேவர்களும் வணங்க இனிமையுடன் இடைமருதில் வீற்றிருக்கின்றார். தருக்கின அரக்கன் தாளும் தோளும் நெரித்தவன் நெடுங்கைமா மதக்கரியன் உரித்தவன் ஒன்னலர் புறங்கள் மூன்றும் எரித்தவன் வளநகர் இடைமருதே. ஆணவத்தில் உச்சியில் நின்ற இராவணனின் தோளும் தாள்களும் நெறியும்படி செய்தவர். யானையின் தோலை உரித்தவர். முப்புரம் எரித்தவர். அவர் வீற்றிருப்பது இடைமருதே ஆகும். பெரியவன் பெண்ணினா டுணமானான் வரியரி வனைமறி கடருத் துயன்ற கரியவன் அலரவன் காண்பரிய எரியவன் வளநகர் இடைமருதே. ஈசன் ஆணாகவும் பெண்ணாகவும் விளங்கி பாம்பணையில் துயிலும் திருமாலும் நான்முகனும் காண்பதோடு அரிய ஒளி வடிவானார். அவர் உறைவது இடைமருதே ஆகும். சிந்தையில் சமணரோடு தேரர் சொன்ன புந்தியில் உரையவை பொருள் கொள்ளாதே அந்தணர் ஒத்தினார் தரவுமோ எந்தை தன் வளநகர் இடைமருதே. சிந்தனையற்ற சமணர்கள் பௌத்தர்களும் பொருந்தாத உரைகளை கூறினாலும் அவற்றை ஏற்காதீர். அந்தணர்கள் பாடும் மறையொலிகள் எப்போதும் விளங்கும் எம்பிரான் விளங்கும் இடம் இடைமருதே ஆகும். இலைமலி பொழிலிடை மருதிறையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன பலமிகு தமிழவை பத்தும் வல்லார் உலகுறு புகழனோடு ஓங்குவாரே. பெரு சோலைகளை கொண்ட இடைமருதில் உள்ள பெருமானை பரவி ஞான சம்பந்தன் சொன்ன சக்தி மிகுந்த இத்திருப்பதிகத்தை பாடுபவர்கள் புகழுடன் நீடோடி வாழ்வார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.